அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த OH Islam சேனல் நேயர்களே, எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
الله أكبر الله أكبر.
வழிகாட்டும் வான்மறை என்ற இந்த தொடரில் இன்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அன்பானவர்களே, எல்லாம் வல்ல இறைவன் அருள்மறையாம் திருக்குரானில் ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் அல் ஹதீத், இரும்பு என்ற அத்தியாயத்தில் இருபதாவது வசனத்தில் இந்த உலக வாழ்க்கையினுடைய சில யதார்த்தங்களை சொல்லுகின்றான். யஅலமு அன்னமல் ஹயாத்து துன்யா லஐபும் வ லஹுவும். அறிந்து கொள்ளுங்கள், இந்த உலகத்தின் வாழ்க்கை என்பது விளையாட்டு, வீண் அலங்காரம், வெளி அலங்காரம், உங்களுக்கிடையிலே பெருமையடித்து போட்டி போட்டுக் கொள்வது, இன்னும் பிள்ளைகளையும் செல்வங்களையும் அதிகமாக தனக்கு இருப்பதாக காட்டிக்கொள்வது, இதுதான் இந்த உலகம். இதற்கு உதாரணம் உதாரணம் சொல்லட்டுமா? இறைவன் சொல்கிறான், கமத்தலி கைசின் ஆழ்ஜபல் குஃபார நபாத்து. வானத்திலிருந்து பொழிகின்ற ஒரு மழை, அந்த மழை பொழிகின்ற போது விவசாயிகளுக்கு அது மகிழ்ச்சியை தருகிறது. சும்மா யஹீஜு ஃபதராஹு முஸ்ஃபர்ரா சும்மா யகூனு ஹுதாமா. பிறகு அது செழித்து வளர்ந்து எங்கு பார்த்தாலும் பசுமையாக காட்சி அளிக்கிறது. ஒரு நாள் அது வெறும் குப்பையாக மாறிவிட்டது. இதுதான் அந்த உலகம். வானத்திலிருந்து பொழிகின்ற பெருமழை போல செல்வம் உங்களுக்கு செழித்து கொளிக்கின்ற போது அளவற்ற மகிழ்ச்சி அடைகிறீர்கள். என்னை பார், என் வனப்பை பார், என் மாளிகையை பார், என் செல்வத்தை பார், என் வியாபாரத்தை பார், நான் செல்லுகிற வாகனங்களை பார் என்று நீங்கள் பெருமை பொங்க உங்களை சுற்றி இருப்பவர்களிடம் காட்டிக் கொள்கிறீர்கள். உன்னை விட நான் பெரியவன் என்று ஆக முயற்சிக்கிறீர்கள், அல்லது ஆனதை வெளியில் காட்டுகிறீர்கள். அவனை விட நான் சிறப்பாக வரணும், இவனை விட நான் பெரிய ஆளாகணும், அதை விட பெரிய வீடு கட்டணும், அதை விட பெரிய வியாபாரம் செய்யணும். இப்படி இந்த விட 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 இதுதான் போட்டி, இதுதான் அந்த உலகம். ஒரு மழை பொழிந்து விவசாயிக்கு மகிழ்ச்சியை தருகிறது. பிறகு ஒரு நாள் அது வெறும் குப்பை மேடாக மாறிவிட்டால் அந்த விவசாயி எப்படி கையறு நிலைக்கு ஆளாவானோ அதே போலத்தான் இந்த உலகம் யாரை எப்போது கவிழ்க்கும், எப்போது எந்த நிமிடத்தில் யார் வீழ்வார்கள், யார் உயர்வார்கள் தெரியாது. இந்த உலகத்தில் கிடைத்த செல்வங்களுக்கா இவ்வளவு பெருமை அடிக்கிறீர்கள்? இந்த உலகத்தில் வாழ்வதற்கா இப்படி ஆசைப்படுகிறீர்கள்? இந்த அழிய போகிற உலகத்தில் நீங்கள் பெருமை அடிப்பது நியாயமா? எத்தனை பேர் வந்தார்கள் போனார்கள், நீங்களும் போகத்தானே போகிறீர்கள் என்பது இறைவன் சொல்ல வருகின்ற செய்தி. உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமிய உலகத்தில் ஒரு வியப்புக்குரிய ஆளுமை அவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் என்கிற ஒரு கலீஃபாவும் அதன் பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹுவும் ஆட்சி பொறுப்புக்கு வந்தார்கள். பல அற்புதமான வாழ்க்கை பாடங்களையும் தத்துவங்களையும் இந்த நல்லுலகத்துக்கு விட்டு சென்றவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார்கள், லா தகுர்ரன்னக்கும் தந்தனத்துர் ரஜுலி ஃபீ ஸலாத்திஹி. ஒரு மனிதன் எந்த அளவுக்கு தன்னுடைய இறை வணக்கத்தில் பணிவையும் குலைவையும் வெளிப்படுத்துகிறானோ அதை பார்த்து நீங்கள் அவனை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஒரு மனிதன் ஒழுக்கம் உள்ளவனா, நல்ல மனிதனா, நாகரீகமானவனா, இறைவனுக்கு பிடித்தவனா, சமூகத்தில் கலந்து வாழ்வதற்கு அவன் தகுதியானவனா என்பதை அவன் தொழக்கூடிய தொழுகையை பார்த்து நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். லா தகுர்ரனக்கும் தந்தனத்துர் ரஜுலி ஃபீ ஸலாத்தி. மாறாக உந்துரு இலா ஹாலிஹி இந்த திருஹமிஹி தீனாரி, அவன் காசு பணங்கள் கையில் கிடைக்கிற போது எப்படி நடந்து கொள்கிறானோ அதை வைத்து அந்த மனிதனை நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று சொன்னார்கள். ஒரு மனிதன் குடுக்கல் வாங்கல் பண்ணும்போது அவனுடைய குணம் தெரிஞ்சிடும். பல பேர் இருக்கிறார்கள், காசு பணம் என்று வந்துவிட்டால் பெற்ற தாய் என்றும் பார்க்க மாட்டார்கள், வளர்த்த தந்தை என்றும் பார்க்க மாட்டார்கள், பண பேய் பிடித்தவர்களாக இருப்பார்கள். சில பேர் இருக்கிறார்கள், பெரிய தாடி வைத்துக் கொள்வார்கள், இஸ்லாமிய அடையாளங்களை எல்லாம் உடல் முழுக்க வைத்திருப்பார்கள், ஆனால் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க மாட்டார்கள். வேடிக்கையாக ஒரு கதை சொல்வார்கள். ஒரு பெரிய மனிதர், அவரை பார்த்தால் ஏதோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரரை போல தோன்றும், ஒரு நபி தோழரை போல தோற்றம் அளிப்பார் அவர். அப்படிப்பட்ட மனிதர் ஒரு சராசரியான மனிதரிடத்திலே கடன் வாங்கியிருக்கின்றார். வாங்கிய கடனை திருப்பி கேட்க போனால் நாளைக்கு வா, நாளை மறுநாள் வா, அடுத்த வருடம் வா என்று அவரை அலைக்கழித்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் அவரை வளைத்து பிடித்து அவருடைய அலுவலகத்துக்கு போய்விட்டார். அவர் இருக்கின்ற நேரமாக பார்த்து, தயவு செய்து எனக்கு என்னிடத்திலே வாங்கிய கடனை திருப்பி தாருங்கள் என்று அவர் மன்றாடிய போது அவர் தன்னுடைய டேபிளுக்கு கீழே இருக்கக்கூடிய டிராயரை இழுத்து திறந்து அதில் இருந்து ஒரு புளியங்கொட்டையை தூக்கி டேபிளிலே வைத்தாராம். சொன்னாராம், இந்த புளியங்கொட்டையை இன்றைக்கு நான் பூமியில் மண்ணை தோண்டி புதைக்கப் போகின்றேன். அது மெல்ல செழித்து வளர்ந்து பெரிய மரமாகி புளியங்காய்களை அது விளைத்து என்னை பெரிய செல்வந்தனாக ஆக்கும். அப்படி அது மரமானவுடன் முதல் தடவை அதை பறித்து விற்று அதில் கிடைக்கிற லாபத்தை வைத்து உன் கடனைத்தான் அடைக்கப் போகின்றேன் என்று சொன்னாராம். கடனை கொடுத்தவர் ஒரு மாதிரியாக சிரித்திருக்கின்றார். என்னடா இப்படி ஏமாற்றுகின்றானே என்று. புளிய மரம் புளியம்பழத்தை தருவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும், இவன் இப்படி நம்மை ஏமாற்றுகின்றானே என்று ஒரு மாதிரி கேலியாக சிரித்திருக்கின்றார். சிரித்தவுடன் சொன்னாராம் அவர், கடனை வாங்கியவர், ஏன் சிரிக்க மாட்டீங்க, அதான் பணம் வரப்போவதில்லை, அந்த சிரிப்பு உங்களுக்கு, அதான் பணம் வரப்போவதில்லை, அதனால் சிரிப்பு வரத்தான் செய்யும் என்று சொன்னாராம். அன்பானவர்களே, இப்படி இனிக்க பேசி ஏமாற்றுகின்ற எத்தர்கள் ஏராளம் இருக்கின்றார்கள். தோற்றத்தில் தன்னை பெரிதாக காட்டிக்கொண்டு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஒரு மனிதன் தொழுகையில் காட்டுகின்ற பணிவையும் குலைவையும் வைத்து அவனை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். காசு பணத்தில் ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்கிறானோ அதுதான் அவனுடைய இயல்பு சுபாவம். மாலிக் இப்னு தீனார் என்கிற புகழ்மிக்க ஒரு இறைநேச செல்வர் இருந்தார். அவருடைய தந்தை பெயர் தீனார், மாலிக் அவருடைய பெயர். அவர்கள் சொன்னார்கள், தீனார் என்றால் அரபு மொழியிலே தங்க காசு என்று பொருள். தீனார், அதை தீன் நார் என்று இரண்டு சொற்களாக பிரித்து சொன்னார்களாம். தீனார் என்றால் தங்க காசு. ஆனால் அவர்கள் சொன்னது தீன் நார், இரண்டு சொற்களின் இரண்டு வார்த்தைகளின் இணைப்புத்தான் தீனார். தீன் என்றால் சன்மார்க்கம் என்று பொருள், நார் என்றால் நரகம் என்று பொருள், நெருப்பு நரகம் என்று பொருள். அதாவது நீ தங்க காசுகளை ஈட்டுவது, காசு பணத்தை சேகரிப்பது மார்க்க அடிப்படையில் ஒழுக்கமாக நீ அந்த தங்க காசுகளை ஈட்டினால் அதுதான் உனக்கு மார்க்கம், அதுதான் உன்னுடைய சன்மார்க்கம், அதுதான் உன்னுடைய ஒழுக்கம். நெறி தவறி தவறான பாதையில் அந்த பொருளை ஈட்டினால் அதுதான் உனக்கு நரகம். நீ உன்னுடைய செல்வத்தை சரியான பாதையில் ஈட்டப் போகிறாயா அல்லது நரகத்துக்கு செல்லும் பாதையில் ஈட்டப் போகிறாயா என்பதை நீ முடிவு செய்து கொள் என்பதை அந்த தீனார் என்ற சொல்லே உணர்த்துகிறது என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, இந்த உலகத்தின் அழியும் வாழ்க்கைக்காக நம்முடைய ஒழுக்கத்தை அழித்துக் கொள்ளலாமா? இறைவன் நம் மீது வைத்திருக்கக்கூடிய பாசத்தை அழித்துக் கொள்ளலாமா? நியாயமா அது? மரணத்துக்கு பின்னர் வரும் வாழ்வில் கிடைக்கப் போகின்ற அழியாத பெருஞ்செல்வத்தை கொடுத்தா அழியும் இந்த உலகத்தின் செல்வத்தை ஈட்டிக்கொள்வது அது நியாயமல்ல. எனவே ஒழுக்கமே நேர்மையே செல்வத்தை விட உயர்ந்தது. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.